பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. பழனியில் நடைபெறவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஆன்மீக சொற்பொழிவாற்ற சொற்பொழிவாளர் சுகிசிவம் வந்தால் கருப்பு கொடி காட்டுவோம் என்றும், சுகிசிவம் பன்றி குணம் படைத்தவர் என்றும் இந்து மக்கள் கட்சியினர் தெரிவித்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வருகின்ற 24, 25ஆம் தேதி அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு அருள்மிகு பழனியாண்டவர் கல்லூரியில் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் படு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் வருகின்ற முருகன் மாநாட்டில் அன்றைய தினமான 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பங்களாதேஷில் வசிக்கும் இந்து மக்களை இந்திய அரசு மீட்க வேண்டும் என்று பழனி தண்டாயுதபாணி சுவாமியிடம் மனு அளிக்க உள்ளதாக கூறி இந்து மக்கள் கட்சி, இந்து மகாசபா, இந்து திருக்கோவில் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பில் பழனி நகர் காவல் நிலையத்தில் அனுமதி கேட்டு மனு அளித்தனர். அப்போது பேசிய இந்து மக்கள் கட்சி நிர்வாகி மலைக்கோட்டை தர்மா, தொடர்ந்து பழனியில் நடைபெறும் முருகன் மாநாட்டிற்கு வரவேற்பு தெரிவிப்பதாகவும், அதே நேரத்தில் தொடர்ந்து ஆன்மீக சொற்பொழிவாளரான சுகிசிவம் அவர்கள் அத்திவரதருக்கு புத்தி வராதா என்று ஆதீனங்களை தவறுதலாக பேசியுள்ளார். தமிழர்களின் கலாச்சாரமான குலதெய்வ வழிபாட்டை கேவலமாக பேசியுள்ளார். இந்து கோவில்களில் இந்துக்களை மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டதை விமர்சனம் செய்துள்ளார். இதனால் சுகிசிவம் முருகன் மாநாட்டிற்கு வருவதை வன்மையாக கண்டிக்கிறோம். சுகிசிவம் பன்றி குணம் படைத்தவர். மேலும் சுகிசிவம் மாநாட்டிற்கு வந்தால் பகிரங்கமாக கருப்பு கொடி காட்டப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
வருகின்ற 25ஆம் தேதி பழனி மலையில் உள்ள ஞான தண்டபாணியிடம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பங்களாதேஷ் மக்களை, ஹிந்து மக்களை காப்பாற்ற வேண்டியும் இந்திய மாநில அரசுகள் அவர்களுக்கு சட்டசபை வருகின்ற 25ஆம் தேதி பழனி மலையில் உள்ள ஞான தண்டபாணியிடம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பங்களாதேஷ் மக்களை, ஹிந்து மக்களை காப்பாற்ற வேண்டியும் இந்திய மாநில அரசுகள் அவர்களுக்கு சட்டசபையிலும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றி பங்களாதேஷ் மக்களை காப்பாற்றி அந்த பங்களாதேசத்தை இந்தியாவிடம் இணைக்க வேண்டும் என்று பழனி ஞான தண்டாயுதபாணி முருகப்பெருமானிடம் கோரிக்கை மனு அளிக்க உள்ளோம் வருகின்ற 25ஆம் தேதி. அதே போல் பழனி மலையில் நடக்கின்ற முத்தமிழ் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் மாநாடு நடக்கப்பெற உள்ளது. அதற்கு இந்து மக்கள் கட்சி அனைத்து இந்து அமைப்பு கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் மிகப்பெரிய இந்து நலத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மாநாட்டில் எங்களுக்கு சேகர் பாபுஜி அழைத்தாலும் நாங்க அந்த மாநாட்டில் வந்து சேவை செஞ்சு நாங்க ரெடியா இருக்கோம். ஆனா அந்த மாநாட்டுக்கும் எங்களுக்கு எதிர்ப்பு கிடையாது. ஆனால் அதுல ஆன்மீக பேச்சாளரான சுகி செல்வம் என்பவர் வந்து சுகி சிவம் என்பவர் வந்து அதுல வந்து கருத்தரங்க இருக்கிறாரு. அவர் வந்தா நாங்க இந்து மக்கள் கட்சி சார்பாகவும் மற்றும் இந்து கூட்டமைப்பு சார்பாகவும் நாங்க வந்து பகிரங்கமாக நாங்கள் நேரடியாக கருப்பு கொடி நாங்கள் காமிப்போம். ஏன் அந்த கருப்பு கொடி காமிக்கிறோம்னா, சுகிசிவம் அவர்கள் அத்திவரதருக்கு புத்தி வராதா என்று கேட்டாரு. மற்றும் தமிழக ஆதீனங்களை தவறுதலா பேசியிருக்கிறாரு. அதே போல வந்து நம்முடைய தமிழன் கலாச்சாரமான குலதெய்வ வழிபாடை வந்து ஒரு கேவலமா பேசியிருக்கிறாரு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பழனி மலையில் உள்ள உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்திருக்கு, இந்துக்களை தவிர மற்ற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி அதுல ஒரு உத்தரவு இருக்கு. அதவே வந்து தமிழக மக்களிடம் வந்து ஒரு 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 கெட்ட சிந்தனையில வந்து ஒரு செயலை பரப்பிட்டு இருக்காரு. அதனால நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். சுகி சிவம் என்பவர் பன்றி குணம் படைத்தவர்கள். முருக பக்தர்களே, முருக பக்தர்களே, முருக பக்தர்களே, சுகிசிவம் அவர்கள் பன்றி குணம் படைத்தவர்கள். இவர் முருகர் பக்தர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளாமா? இந்து நலத்துறை அமைச்சருக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். சுகிசிவம் வந்தால் இந்து மக்கள் கட்சி மற்றும் இந்து கூட்டமைப்பு சார்பாக பகிரங்கமாக கருப்பு கொடி காட்டப்படும்.